வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் பார்க்கும் பதிவு தென் திருவாலவாய சுவாமி திருக்கோயில் ஆகும். பஞ்சபூத ஸ்தலத்தில் அக்னித்தலமாகும். மதுரை தெற்குமாசி வீதியில் அமைந்துள்ளது. மூலவர் சொக்கநாதர், தாயார் மீனாட்சி. இங்குள்ள சிவமூர்த்தி அளவில் பெரியவர். இது தெற்கு திசைக்கு தலைவனாகிய யமன் வழிபட்ட கோயில். ஒரு சமயம் சைவ சமயத்தை சார்ந்த பாண்டிய அரசன் கூன்பாண்டியன் சமண சமயத்திற்கு மாறிவிடுகிறார். அரசி மங்கையர்க்கரசி சிவபெருமானிடம் சென்று மனமுருகி வேண்டுகிறாள். அப்போது சிவபெருமான் கூன்பாண்டியனுக்கு வெப்பு நோய் தருகிறார். சமணர்கள் பலவித வைத்தியம் செய்தும் குணப்படுத்த முடியவில்லை. மங்கையர்க்கரசியின் கனவில் தோன்றிய சிவபெருமான் தென் திருவாலவாய கோயிலுக்கு சென்று திரு ஞான சம்பந்தரால் திருநீற்று பதிக்கம் பாடிய சிவபெருமானுக்கு அனைத்து அபிஷேக அர்ச்சனைகளும் செய்து அந்த திருநீற்றை கூன்பாண்டியன் மீது ஊசிவிட்டால் நோய் தீர்ந்துவிடும் என கூறுகிறார். உடனே அதுபடியே செய்ய அந்த வெப்பு நோய் தீர்ந்து விடுகிறது. கூன்பாண்டியன் சைவ சமயத்திற்கு வந்து சிவதொண்டு புரியலானார் என வரலாறு கூறுகிறது.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே.